நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னையை அடுத்த செம்பாக்கத்தில் அரசு பேருந்தின் பக்கவாட்டில் கார் உரசி Side-வியூ மிரர் உடைந்ததால் காரில் இருந்த இரு பெண்கள் இறங்கி வந்து பேருந்து ஓட்டுநரிடம் கடும் வாக்குவாதம் செய்தனர். பேருந்து ஓட்டுநர் வலதுபுறமாக ஏறி சென்றதாலேயே கார் மோதியதாக அவர்கள் தெரிவித்தனர்.
அறிவில்ல உனக்கு? அடே, அறிவில்ல உனக்கு?
வண்டி இடிச்சது நீங்க.
நான் எங்க ஆயிடுச்சா?
ஆமா, நீ தான் ரைட்ல வந்த. நான் ஸ்ட்ரைட்டா தான் வந்துட்டு இருக்கேன். நான் ஸ்ட்ரைட்டா தான் வந்துட்டு இருக்கேன்.
நீ ஸ்ட்ரைட்டா வரல, நீ கிராஸ்ல வந்த.
புரியுதுங்களா? ஏன் முன்னாடி வண்டி இருந்தா நான் அப்படியே வந்து அந்த வண்டி இடிக்க சொல்றீங்களா?
இப்ப நீங்க காசு கொடுப்பீங்களா சொல்லுங்க அதுக்கு.
என்ன காசு கண்ணாடி நான் நான் உண்மை அந்த வண்டி நான் வந்து இடிக்கல.
அந்த கண்ணாடிக்கு நீங்க காசு
அந்த இரு பெண்களுடன் பேருந்து ஓட்டுநரும் போலீசாரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதால் பயணிகள் மாற்று பேருந்தில் ஏறிச் சென்றனர்.
அறிவில்ல உனக்கு? அடே, அறிவில்ல உனக்கு?
Side Mirror நொறுங்குது. ஒண்ணும் பண்ண எந்த ஆதாரமும் இல்லை. நீங்க தான் அணைச்சிருக்கீங்க.
திமிர்ல நீங்க பேசுறீங்க, நல்லாவே தெரியுது சார்.
நான் திமிர்ல பேசுறேன், நான் திமிர்ல பேசுற ஆளும் கிடையாது.
சரியா?
திமிர்ல பேசுனா அது வேற மாதிரி பேசுவேன், எனக்கும் தெரியும்.
நீங்க ஆரம்ப பேசுனப்ப எனக்கு தெரிஞ்சது.
சரிங்களா?
என்ன பண்ண முடியும்னு தெரிஞ்சதால பேசுறீங்க.
அப்படி இல்லம்மா, நான் உங்களுக்கு ஏம்மா இந்த மிரர் வாங்குறது
கடவுள் ஒருத்தர் இருக்காரு. நீங்க இடிச்சீங்கன்னா உங்க வண்டி போகும். அறிவில்ல உனக்கு? அடே, அறிவில்ல உனக்கு?
வண்டி இடிச்சது நீங்க.
நான் எங்க ஆயிடுச்சா?
ஆமா, நீ தான் ரைட்ல வந்த. நான் ஸ்ட்ரைட்டா தான் வந்துட்டு இருக்கேன். நான் ஸ்ட்ரைட்டா தான் வந்துட்டு இருக்கேன்.
நீ ஸ்ட்ரைட்டா வரல, நீ கிராஸ்ல வந்த.
புரியுதுங்களா? ஏன் முன்னாடி வண்டி இருந்தா நான் அப்படியே வந்து அந்த வண்டி இடிக்க சொல்றீங்களா?
இப்ப நீங்க காசு கொடுப்பீங்களா சொல்லுங்க அதுக்கு.
என்ன காசு கண்ணாடி நான் நான் உண்மை அந்த வண்டி நான் வந்து இடிக்கல.
அந்த கண்ணாடிக்கு நீங்க காசு தருவீங்க. நீங்க தான் சைடுல கிராஸா வந்தீங்க.
என்னம்மா அதுக்கு நான் பண்ண முடியாது.
இப்ப நான் கத்தல, நான் கத்தல. நீங்க வந்து அந்த சைடுல வந்து கிராஸா வந்தீங்க.
நான் இடிக்கலாமா? என் மேல தப்பு இல்லை, நான் இடிக்க முடியாது.
அந்த பிள்ளை நீங்க அவ்வளவு அடிச்சு பேசலாம்.
நான் இடிக்கலம்மா,
புரியுது நீங்க சொல்றது. கார் இப்படி வருதுன்னா நாங்க இடிச்சிருந்தா, இடிச்சிருந்தாலும் இடிச்சிருந்தாலும் லாஸ்ட் கார்னர்.
நான் இடிக்கல சார். ஆ?
அது எப்படிங்க வண்டி மொத்த சைஸ் வெளியே வந்தானே ஆகணும்.
நான் இடிக்கல.
சின்ன வண்டியா இது?
சின்ன வண்டியா பெரிய வண்டிங்க, வண்டி சைஸ் வெளியே வரணும் இல்லைங்க.
என்ன வண்டி சார்?
எப்படி அவே பண்ண முடியும்?
நீங்க இப்படி வந்து இப்படி கட் பண்றீங்க, நான் பார்த்துருக்கேன்.
கட் பண்ணி தாங்க போனேன். நீங்க இடிச்சா தான் கேட்டுக்கிறேன்.
நானும் இந்த வண்டியை நான் கட் பண்றேன்.
நீங்க கட் பண்ணாதான் வெயிட் எடுத்தேன்.
நான் தெளிவா வந்துட்டு இருக்கேன். நீங்க வந்து இடிக்கிறீங்க.
நான் எங்க இடிச்சேன்?
உங்க Side Mirror நொறுங்குது. ஒண்ணும் பண்ணாம விடுமா. ஸ்டேஷன் வேணா வாங்க.
அண்ணா என்னண்ணா ஆச்சு?
நான் வந்துகிட்டேன் சார். சிக்னல் விழுந்தானே நான் மூவ் பண்றேன். இவங்க எனக்கு லெப்ட்ல இருக்காங்க. இவர் வந்து அப்படியே இப்படி வந்து ஒட்டிட்டு என் வண்டியில ஓட்டிட்டு அப்படியே கட் பண்ணிட்டாரு. Side Mirror உடஞ்சிச்சு. இதை நான் இடிச்சேன்ற எப்படி நான் இடிச்சேன்னு தப்பு ஒத்துக்க முடியும்?
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.